ஒருவேளை உங்க மக கொஞ்சம் முரட்டாட்டமா இருக்கலாம், உங்க மருமகனை மதிக்க மாட்டேங்கிறாளா, இல்ல உங்களுடைய பையன் கனவீனத்துல இருக்கிறானா, எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ண முடியும், மாத்திக்க முடியும். பைபிள்ல யோசிச்சு பாருங்க, ஆபிரகாம் பாட்டு புறப்படுறான். புறப்பட்டுட்டு பரதேசியா நாடோடியா அலைந்து திரிகிறான். வரான், எங்கெல்லாம் போறான், என்னது நாளைக்கு நம்ம ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி போயிருப்போம், அப்புறம் அங்க டென்ட்டை போடுவோம், அங்க சமைப்போம், ஆஹ் கர்த்தர் ஒருவேளை சொன்னார்னா அன்னைக்கே புறப்பட்டுருவோம், இல்லைன்னா கர்த்தர் சொல்ற வரையும் வெயிட் பண்ணுவோம். இப்படிதான் தேவ ஜனங்கள் இருந்தாங்க. ஆஹ் மோசேயின் கீழே பாத்தீங்கன்னா மேகம் எழும்பிட்டா ஜனங்க புறப்பட ஆரம்பிச்சிருவாங்க, மேகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுதான் என் இடம், இதுதான் ஊரு. இல்ல இல்ல, மேகம் போக போக போய்கொண்டே இருந்தாங்க. குறிப்பா ஆபிரகாம் எங்கேயெல்லாம் சென்றானோ சாராள் சொல்படி கேட்டு போய்கிட்டே இருந்தா. முரட்டாட்டமே இல்ல. சொல்லுங்க, முரட்டாட்டமே இல்ல. இதான் ஒரிஜினல். சொல்லுங்க, இதான் ஒரிஜினல். தலைவன் அதுக்கு கீழ்ப்படிஞ்ச ஒரு அதிகாரம் தலைவி. ஐ மீன் ஹஸ்பண்டுக்கு கீழ்ப்படிஞ்ச ஒரு ஒய்ஃப். இது பைபிள்ல இருக்க ஒரு பிளஸ்ஸிங். ஆமென். நீங்க எபேசு நீங்க நிருபங்கள் எல்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா, புருஷர்களை உங்க மனைவியை நேசிங்க அப்படி சொன்ன கர்த்தர் மனைவிகளை பார்த்து, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல என்ன பண்ணுங்க, கீழ்ப்படிங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்திருக்கிறார். அப்போ ஒரிஜினலா இப்படி இருக்கணும்னு கர்த்தர் ஆசைப்பட்டதுனால நீங்க இதுக்கு முரணாய் உங்க வீடு இருந்துச்சுன்னா அதை நீங்க சரி பண்ண முடியும். எப்படி? கல்வாரி
சிலுவையினா என் சாபங்கள் உடைந்ததையா, கல்வாரி சிலுவையினா என் சாபங்கள் உடைந்ததையா, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் பிள்ளைக்கு கிடைத்ததையா,
ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் எனக்கு
எனக்கு கிடைத்ததையா. நன்றி நன்றி.
அன்பான கணவன், கீழ்ப்படிதலுள்ள மனைவி,
நன்றி நன்றி.
அருமையான குடும்பம்,
நன்றி.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, அன்பான கணவன் இயேசுவின் ரட்சிப்பின் வல்லமையால எனக்கு நிச்சயம் உண்டு, எங்க பிள்ளைகளுக்கு உண்டு, எங்க குடும்பங்கள் அப்படிதான் இருக்கும்.
எனக்கு நிச்சயம், என் பிள்ளைகளுக்கு. ஆமென்.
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 எங்க அப்பா அம்மாக்குள்ள ஒரே சண்டை சார். கல்வாரி
சிலுவையினா என் சாபங்கள் உடைந்ததையா.
உங்க வீட்டுல அது உடையும். கல்வாரி
சிலுவையினா என் சாபங்கள் உடைந்ததையா, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் எனக்கு கிடைத்ததையா, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள்
என் பிள்ளைக்கு
கிடைத்ததையா.
ஆமென், ஹல்லேலூயா. அப்பா அம்மாக்குள்ள பிரச்சனை இல்லைன்னா ரைட்டு, உங்களுக்கும் உங்க மனைவி மனைவியா இருந்து இதை கேட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கும் கணவனுக்கும் பிரச்சனை எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்துல சீரமைக்க முடியும். ஆமென். ஆமா சொல்லுங்க, அன்பான தலைவன், ஆ நல்ல ஆளுமை நிறைந்த ஒரு த- தலைவன், ஒரு கணவன் வீட்டுல இருக்கிறத கர்த்தருடைய ஆசீர்வாதம். ஆமென். ராஜாவா, ராஜரிகமா, ஞானம் உள்ளவனா, நல்ல ஆலோசனை உள்ளவனா, புத்தி உள்ளவனா, தெம்புள்ளவனா, சாமர்த்தியம் உள்ளவனா கர்த்தர் வைக்கிறது உங்க மேல வச்சிருக்க ஆசீர்வாதங்கள ஒன்று.
ஆமென்.
ஆபிரகாம் புறப்பட்டா உடனே எங்க அப்படின்னா சாராள் பேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு? ஆபிரகாம் புறப்படுற மூடுக்கு வந்துட்டாரு. என்ன பண்றா? பேக் பண்ணி போயிட்டே இருக்கிறா. முரட்டாட்டமே இல்ல, என்ன சொன்னாலும் கீழ்ப்படிதல். அம்மா நம்ம போற ஊர்ல ஒரு பிரச்சனை இருக்குமா சொல்லுங்க, நீ என்ன பண்ணு, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி என்னன்னு கூப்பிட்ட? அண்ணன்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன், ரைட்டு, அதே மாதிரி வந்து அண்ணா அப்படின்னு மட்டும்தான் என்ன பண்ணோம், கூப்பிடணும். ஆஹ் சரின்றா. அங்க சொல்றா, அம்மா ஆக்சுவலா என்னன்னா அந்த ஊரு கொஞ்சம் மோசமான ஊருமா, ஆஹ் ஒன் நிமித்தம் எனக்கு தீங்கு வராதபடிக்கு தயவு செய்யுமான்றான். அது எப்படிங்க அப்படிலாம் கேட்கல, நீங்க சொன்னா நான் அப்படியே செய்யறேங்க. என்னது நீங்க சொன்னா அப்படியே செய்யறேன். எது எடுத்தாலும் கீழ்ப்படிதல். சொல். ஆமா, முரட்டாட்டமே இல்ல. அதனாலதான் வாசிங்க ஒரு வசனத்தை ஒண்ணு பேதுருல மூணாம் அதிகாரத்துல எழுதி வச்சாங்க. என்ன எழுதி வச்சாங்க அப்படின்னா அஞ்சு ஆறு வசனத்தை வாசிங்க. ஒண்ணு பேதுருல மூணு அஞ்சு ஆறு. பேதுரு தேவ ஜனங்களுக்கு, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு, அவரை ஆராதிக்கிறவர்களுக்கு சாராளை முன்மாதிரியாக நிறுத்தினான். வாசிங்க.
இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாய் இருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள்.
சொல்லுங்க, புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து,
புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து பெண்கள், வேதாகம கர்த்தருக்கு பயந்தவர்கள்
பெண்கள், வேதாகம பெண்கள், கர்த்தருக்கு பயந்தவர்கள் தங்களை அலங்கரித்துக் கொண்டார்களாம்.
தங்களை அலங்கரித்துக் கொண்டார்கள்.
ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த அலங்காரம் தேவ சபையில நிச்சயம் உண்டு.
ஆமென்.
இன்னைக்கு உங்க வீடுகள்ல நிச்சயம் உண்டு. ஆமா, வருத்தத்தோட துக்கத்தோட போராட்டத்தோட வெளியில சொல்ல முடியல அப்படின்னு இருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில இழந்து போன இந்த அலங்காரம், இந்த ஒழுங்கின்மையா இருக்கா? கர்த்தர் கீழ்ப்படிதல் உள்ள, பயபக்தி உள்ள, உண்மையுள்ள வாழ்க்கை துணை, உங்க வாழ்க்கை துணையை கர்த்தரால மாத்த முடியும்.
ஆமென்.
இதுதான் ஒரிஜினல் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க கர்த்தர்ட்ட போய் உரிமையா சொல்லலாம்,
கல்வாரி சிலுவையினா என் சாபங்கள் உடைந்ததையா,
முரட்டாட்டம் உடைந்ததையா, கல்வாரி சிலுவையினா முரட்டாட்டம் உடைந்ததையா, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் பிள்ளைக்கு
கிடைத்ததையா,
ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் பிள்ளைக்கு கிடைத்ததையா. நன்றி. அடிதடி இல்ல, கெட்ட வார்த்தை இல்ல, சண்டை இல்ல, துரத்தி விடுதல் இல்ல, டைவர்ஸ் பிரச்சனை இல்ல.
நன்றி நன்றி.
ஹalleluya.
ஹalleluya.
சொல்லுங்க, பக்தி உள்ள ஸ்திரீகள், வேதாகம ஸ்திரீகள் எப்படி தன் கணவனுக்கு கீழ்ப்படிந்து தன் வாழ்க்கையை அலங்கரித்தார்களோ, தேவனுக்கு கனத்தை மகிமை கொண்டு வந்தாங்களோ, அதே போல உங்க வாழ்க்கை துணை, அதே மாதிரி உங்க பிள்ளைகளோட வாழ்க்கை துணை அன்பு செய்கிறவர்களாக, கனப்படுத்துகிறவர்களாக, கொஞ்சுகிறவர்களாக, அந்யோன்யம் பாராட்டுகிறவர்களாக, உதாரணமாய் சமூகத்துக்கு இருக்கிறவர்களாக அவங்க இருப்பாங்க. ஆமென். இது தேவனுடைய ஆசீர்வாதம். தேவனுடைய வாசிங்க அந்த வசனத்தை அஞ்சு ஆறு வாசிச்சு முடிங்க.
ஆசீர்வாதம்.
இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாய் இருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அந்தபடியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள். நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாதிருந்தீர்களானால் அவளுக்கு பிள்ளைகளாயிருப்பீர்கள்.
ஆமென். சொல்லுங்க, நான் நன்மை செய்வேன்.
நன்மை செய்வேன்.
சொல்லுங்க, என் கணவரை நான் கனப்படுத்துவேன், கனவானா எண்ணுவேன். ஆமென். ஆமா, ஒருவேளை உங்க மக கொஞ்சம் முரட்டாட்டமா இருக்கலாம், உங்க மருமகனை மதிக்க மாட்டேங்கிறாளா, இல்ல உங்களுடைய பையன் கனவீனத்துல இருக்கிறானா, எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ண முடியும், மாத்திக்க முடியும். ஆமா, இது என்ன பெண்களுக்கே அட்வைஸ் சொல்ற மாதிரி இல்ல. ஆண்கள் தன் மனைவியை ஓகே தன்னுடைய வாழ்க்கை துணையை கனப்படுத்தும்படி கர்த்தர் என்ன புத்தி சொன்னாரோ அந்த புத்திக்கு உட்படும்படி கர்த்தர் கிருபை செய்வார். இதுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்டிருக்க எந்த ஆயுதத்தையும் நீங்கள் விசுவாசிக்கிறதுனால உன் வீட்டுக்குள் உன் குடும்ப வாழ்வுக்குள் கர்த்தருடைய ரட்சிப்பின் வல்லமை செயல்பட்டு எல்லா இருளையும் போராட்டங்களையும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவை கடிந்து கொண்டு அது துரத்துகிறதை மாற்றுகிறதை நீங்கள் பார்க்கலாம். ஆமென். இதுக்கெல்லாம் ஒரே மனநிலைமை தான். கல்வாரி
சிலுவையினா
சாபங்கள் உடைந்ததையா,
கல்வாரி சிலுவையினா சாபங்கள் உடைந்ததையா, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள்
எனக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு கணவனுக்கும்
ஒவ்வொரு கணவனுக்கும் கிடைத்ததையா.
ஆமென். ஹalleluya. ஆமா, கிறிஸ்துவுக்குள்ள நீங்க ரட்சிக்கப்பட்ட ஒரு ஆண் மகனா இருந்தா, ஒரு பெண்ணா இருந்தா, உங்க குடும்ப வாழ்வுல உங்களுக்கான மதிப்பு, உங்களுக்கான கனம், உங்களுக்கான ஆசீர்வாதங்கள் செயல்பட்டு கொண்டே தான் இருக்கும். ஆமென். இதுக்கு முரணா இருக்கிற எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணலாம்? கீழ்ப்படுத்தி கொள்ளலாம்.
ஆமென்.
என்னன்னா, உங்க மேல ஒரு தலைவர் இருக்கிறாரு, அந்த தலைவர் உங்களுக்கு இப்படிதான் ஒரு வாழ்க்கை வச்சிருக்கிறான்ற அறிவு இருந்தா போதும். அதிகாரத்துக்கு கீழ்பட்டு இருக்கிறேன்னா நான் அதிகாரத்தை செயல்படுத்தி போ என்றால் போகும், வா என்றால் வரும். நான் இப்ப இழந்து விட்ட சமாந்த வான்னு கூப்பிட்டா என்ன பண்ணும்? வரும். என் குடும்பத்துக்குள்ள இழந்து விட்ட மரியாதையை நான் திரும்ப கூப்பிட்டா என்ன பண்ணும்? வரும். கர்த்தரால திரும்ப கொடுக்க முடியாத ஒன்று இல்லவே இல்ல. ஆமென். இப்படிதான் கர்த்தர் என்ன பண்ண போறாரு? நம்மளை ஆசீர்வதிச்சு வைக்க போகிறார். நீங்க நல்ல ஒரு கணவனா, நல்ல ஒரு மரியாதைக்குரிய நபரா இருப்பது தேவனுடைய ஆசீர்வாதம்.
ஆமென்.
ஆமென். ஆமா, எங்க பிரதர் ஆதாம் மட்டும் விழுகலைன்னா நம்ம மரியாதை எல்லாம் கரெக்டா இருந்திருக்கும் போல பாத்தீங்க. இயேசு வந்துட்டாரு. இயேசு வந்ததுனால உங்களோட மதிப்பு, உங்களோட சுயமரியாதை, உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான கனம் அவருக்குள்ள வந்து இருக்கிறது.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் பெண் என்றும் யாரும் சளைத்தவர்கள் கிடையாது. ஒருவரை ஒருவர் நேசிக்கத்தக்க பொறுப்பாளிகளாய், கடமைப்பட்டவர்களாய், தேவனால நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரத்துக்கு உட்பட்டு நம்ம இருக்கிறதுனால நீங்களும் நானும் ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்க முடியும். ஆமென். God has such a blessings upon our life. Hallelujah. ஆ சாராள் ஒரு பலவீனமான பாண்டம்ன்றதை அறிந்து இவன் என்ன பண்றான்னா நேசிக்கிறான், கனப்படுத்துறான், மகிமைப்படுத்துறான். இதோட விளைவு பாத்தீங்கன்னா ஆபிரகாமோட வாழ்க்கையில எல்லா ஜெபங்களும் கேட்கப்பட்டது.
ஆமென்.
ஆமென். வாசிங்க, ஏழாவது வசனத்தை வாசிங்க.
அந்தபடியே புருஷர்களே, மனைவியானவள் பலவீனமான பாண்டமாய் இருக்கிறபடினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்தரிக்கிறவர்களாய் இருக்கிறபடினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள்.
ஆமென். சொல்லுங்க, கணவனா இருந்து மனைவிக்கு செய்ய வேண்டிய கனத்தை நான் செய்ய ஜாக்கிரதையா இருப்பேன்.
ஆமென்.
ஆமென். இதோட விளைவு என்ன தெரியுமா ஆகும்? கர்த்தர் உங்களோட எல்லா வேண்டுதல்களுக்கும், எல்லா விருப்பங்களுக்கும், எல்லா ஜெபங்களுக்கும் பதில் தருகிறவராய் இருப்பார்.
ஆமென்.
ஆமென். நீங்க வேதத்துக்குள்ள போய் தேடி பாத்தீங்கன்னா, லோத்து ஆண்டவரே அப்படின்னா உடனே போய் காப்பாத்துவார். மன்னிச்சிருங்க ஆண்டவரேனா மன்னிச்சிருவார். ஆண்டவரே இவங்க கர்ப்பங்களெல்லாம் திறங்கான்னு விண்ணப்பம் பண்றேன்னா கர்த்தர் கர்ப்பத்தை திறந்து விட்டுருவாரு. ஆஹ் இஸ்மவேல் உங்களுக்கு இப்ப முன்னாடி பிழைக்கட்டும்னு கேட்டா, டேய் என் திட்டத்திலே அது இல்லடா, சரி நீ சொல்லிட்டீல செய்யறேன்டான்றுவாரு. ஆமென். ஆமா, ஆபிரகாம் உன்னை கேட்டுக்கிட்டா எல்லாமே நடக்கும்.
ஆமென்.
ஏன் அப்படின்னா ஆபிரகாம் தன் மனைவியை மதித்தான், நேசித்தான், அவளை கனப்படுத்துவதில் கவனமா இருந்தான். அதே நேரத்துல சாராளும் தன் ஆண்டவன் என்று சொல்லி கனப்படுத்தி மரியாதையோட ரொம்ப அவ கனப்படுத்தி வச்சிருந்தான் பாருங்க. இந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டார். இந்த குடும்பத்தின் வழியா கர்த்தர் சொல்லிட்டாரு, உங்களுக்குள்ள உங்கள் சந்ததிக்குள்ள பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லிட்டார். ஆமென். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா என் சத்தத்தின் கீழே யார் நீங்க இருந்தாலும் சரி, உங்களை உங்க குடும்பத்தை ஆசீர்வதிச்சு உங்க வீட்டாரை கொண்டு கர்த்தர் அநேகரை ஆசீர்வதிப்பது தான் அவருடைய திட்டம். உடனே உங்க குடும்ப உறவை சரிப்படுத்துங்க. எவ்வளவு பாவத்தின் வல்லமை வந்து தாக்கி இருந்தாலும் சரி, எவ்வளவு சாபம் வந்து தாக்கி இருந்தாலும் சரி, மனிதருடைய சூழ்ச்சியான வார்த்தையில நீங்க அகப்பட்டிருந்தாலும் சரி, ஓ உங்க மூதாதையரோட சாபமா இருக்கலாம், உங்க நிலத்தின் சாபங்களா இருக்கலாம், விக்கிரக ஆவியின் வல்லமைகளின் போராட்டங்களா இருக்கலாம், உங்க அழைப்பை பகைக்கிற ஆவிகள் வந்து உங்களுக்கு விரோதமா எழுந்திருக்கலாம். எது வந்து உங்களுடைய கணவன் மனைவி என்ற உறவை பாதித்திருந்தாலும் இன்னைக்கு இயேசுவின் நாமத்தில் எழும்பி நான் போ என்றால் போகும் என்று அறிவிலிருந்து எல்லா கீழ்ப்படியாமையின் ஆவிகளை முரட்டாட்டங்களை துரத்தி எறியுங்கள். கர்த்தர் உங்கள் வீட்டை ரட்சிக்க ஆவலாய் இருக்கிறார். எப்படி பிரதர் சொல்றீங்க? விசுவாசிக்கிறதுனால உன் வீடு உன் வீட்டார் ரட்சிப்பின் வல்லமையை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா.